வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகக்கூடிய உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பதினான்காயிரத்து ஐநூறை தாண்டி இருக்கிறது கொரோனா தொடர்பான மரணங்கள். இந்த நேரத்திலே புதிய வகை ஒமிக்ரோன் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல நாளாந்தம் கேஸ் வெடிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. பொருளாதார ரீதியிலே மக்கள் பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பல்வேறு இடங்களிலும் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து செல்கின்றன. ஒரு வறிய நாடு அல்லது வறிய வறுமையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாட்டினுடைய அனைத்து அறிகுறிகளையும் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விதத்திலே இன்றைய பத்திரிகைகள் எவ்வாறான செய்திகளை தாங்கி வந்திருக்கின்றன என்று பார்க்கலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது, பண்டிகை காலத்தில் சுகாதாரத்தை கைவிட்டால் ஜனவரியில் ஒமிக்ரோன் இலங்கையில் விஸ்வரூபம், மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை என்று ஒரு எச்சரிக்கையுடன் கூடிய தலைப்பு செய்தி தரப்பட்டிருக்கிறது. நைஜீரியாவிலிருந்து நாடு திரும்பிய உள்ளூர்வாசி ஒருவருக்கு ஒமிக்ரோன் மாறுபாடு தொற்றை தொற்று இருந்ததைப் போலவே துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் மூலமாக புதிய வகை தொற்று நாட்டுக்குள் நுழைகிறது. பண்டிகை காலங்களிலே வைரஸ் பரவும் அபாயத்தை கவனத்தில் கொள்ளாவிட்டால் எதிர்வரும் ஜனவரி மாதத்துக்குள் வைரஸ் வேகமாக பரவுவதை காண முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இவ்வாறு எச்சரிக்கை விடுத்திருப்பது அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம். ஒமிக்ரோன் வைரஸ் நாட்டுக்குள் நுழைவதை தடுக்கும் முயற்சியிலே தடுப்பூசி வழங்கலுக்கு தேவையான அனைத்து தடுப்பூசிகளுடைய அளவையும் பெறுவதையும் பொருட்டு மக்களை அது தொடர்பாக வழிநடத்த வேண்டும் என்று மருத்துவர் சங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவிலிருந்து நாடு திரும்பிய பெண்ணுக்கு ஒமிக்ரோன் தொற்று உள்ளது என்று பரிசோதனை பின்னர் தெரிய வந்த பின்னரும் அது பற்றிய தகவல்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினர் தனிமைப்படுத்தல் விடயங்களும் இப்பொழுது மறைக்கப்பட்டிருக்கிறது. அத் அத்தகைய நபர்களுடன் தொடர்பை பேணியவர்கள் வெளியில் நடமாடி திரிந்திருக்கிறார்கள். இவை பற்றிய விடயங்கள் களப்பணியில் ஈடுபட்டிருக்கும் சுகாதாரத்துறையினருக்கு வழங்கப்படாது மறைக்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் சுகாதார பரிசோதகர் சங்கத்தினுடைய தலைவர் பகிரங்கமாக கூறியிருந்தார். இது தவிர வருட இறுதிப் பகுதியில் ஜனவரி வரை பண்டிகை கால கொண்டாட்டங்களிலே சுகாதார விதிமுறைகள் உரிய முறையில் பின்பற்றப்படாமையால் தான் கடந்த ஜனவரிக்கு பின்னரான சில மாதங்களுக்கு நாட்டை முடக்கும் அளவுக்கு தொற்று தலைவிரித்தாடியது. இவற்றின் பின்னணியிலே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மேற்கண்டவாறு எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்ட அந்த செய்தி தொடர்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே கடந்த நாட்களிலே அனைத்து வகையான திரிபுகளும் இலங்கைக்குள்ளே இனங்காணப்பட்டிருந்தது. இதனை அடுத்து தென்னாப்பிரிக்காவிலுடைய திரிவுகளும் இனங்காணப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதே போல எதிர்பார்க்கப்பட்டது போல நடைபெற்றும் இருக்கிறது. எனவே இது தொடர்பாக மிகுந்த கரிசனையோடு இருக்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக ஒமிக்ரோன் தொற்று எதிர்பார்க்கப்பட்ட பொழுது தடுப்பூசி பெறாதவர் எவ்வாறு உள்நுழைந்தார், எவ்வாறு வெளிச்சென்றார் என்கின்ற விடயங்கள் பலர் மத்தியிலும் மேலும் மேலும் அச்சத்தை ஏற்படுத்துவதாகவே அமைந்திருக்கிறது. இந்த நேரத்திலே கொரோனா தொடர்பான விவரங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நேற்று புதிய தொற்றாளர்களாக எழுநூற்று நாற்பத்தி ஏழு பேர் இனங்காணப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலே நேற்று முன்தினம் இருபத்தொரு பேர் உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கின்றன. அந்த உயிரிழப்புகளை தொடர்ந்து பதினான்காயிரத்து ஐநூற்று ஐந்தாக அந்த உயிரிழப்பு பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக தொற்று மொத்தமாக தொற்று ஏற்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையாக ஐந்து லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு பேரும், குணமடைந்தவர்களாக ஐந்து லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து நூற்று பதினோரு பேரும் குறிப்பிடப்பட்டு ஒரு தரவு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் திருட்டுகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக சங்கானையிலே பதினான்கு பவுன் திருடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் வவுனியாவிலே ஒரே இரவில் ஐந்து கடைகளிலே பணம் திருடப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் இது நேற்று முன்தினம் சம்பவங்களாக பதிவிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் நேற்று முன்தினம் ஒரே இரவிலே இவ்வாறு ஐந்து கடைகளிலும் வவுனியாவிலே பணங்கள் திருடப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு திருட்டு சம்பவங்கள் இப்பொழுது அதிகரிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற நேரத்திலே நேற்றும் பல இடங்களிலே ஆங்காங்கே வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. சாவகச்சேரி, கல்வயல் மற்றும் கொடிகாமம் பகுதிகளிலும் நேற்று எரிவாயு சிலிண்டர் அடுப்புகள் வெடித்திருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. நான்கு தொழிற்சங்கங்கள் இன்று நாடு முழுவதிலும் போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடு முழுவதிலும் நான்கு தொழிற்சங்கங்கள் இன்று புதன்கிழமை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு தொழிற்சங்கங்களும் யாதெனில் அகில இலங்கை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம், அகில இலங்கை சுதந்திர கிராம அலுவலகர் சங்கம், அகில இலங்கை அரச முகாமைத்துவ உதவியாளர்கள் சங்கம், இலங்கை கனிஷ்ட சேவையாளர்களுடைய தொழிலாளர் சங்கம் ஆகியன இன்று பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அந்த செய்தி தொடர்கிறது. ஏனைய செய்திகளாக நேற்றைய தினமும் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் செய்திகளிலே மாதகலிலே காணி அபகரிப்புக்கு எதிராக போராட்டங்கள் நடாத்தப்பட்ட விடயங்கள், அது ஆளுநர் அலுவலகத்துக்கு சென்ற விடயங்கள், ஆளுநர் அவர்களுடனான சந்திப்பை மேற்கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் பார்த்திருந்தோம். பின்னர் நேற்றைய தினம் கஞ்சா க எடுக்கப்பட்டு அந்த கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டவர்கள் என்ற சந்தேகத்திலே அந்த காணி போராட்டத்துக்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய இருவர் கைது செய்யப்பட்டது தொடர்பான செய்திகளை பார்த்திருந்தோம். அதே அது தொடர்பான செய்தி இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கிறது. காணி அபகரிப்புக்கு எதிரான போராட்டத்தை முடக்கும் சதியா, மாதகலில் இருவரின் கைதை அடுத்து முகாம் முன்பாக நேற்று எதிர்ப்பு நடவடிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மாதகல் கடற்பரப்பிலே இருநூற்று எழுபத்தாறு கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதோடு அதனுடன் தொடர்புடையவர்கள் என்று கூறி கடற்படைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் இருவரை கடற்படையினர் கைது செய்திருக்கக்கூடிய சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
இந்த விடயத்திலே பெரும் சந்தேகம் உள்ளதென கூறியிருக்கக்கூடிய கைது செய்யப்பட்ட தரப்பினருடைய உறவினர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அந்த செய்தியிலே இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த இருவரும் நேற்று முன்தினம் தொழிலுக்கு சென்று திரும்பும் போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் குறித்த இரண்டு மீனவர்களுடைய கைது நடவடிக்கைகளிலும் கடற்படை மீது சந்தேகம் உள்ளதென கூறி மாதகல் கோணாவில் கடற்படை முகாம் முன்பாக பிரதேச மக்கள் கடும் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அந்த இருவரும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே கடல் கடற்தொழிலுக்கு சென்று ஏழு மணி அளவிலே கரை திரும்பி விடுவார்கள். நேற்றைய தினம் அவர்கள் குறித்த நேரத்துக்கு கரை திரும்பாத காரணத்தால் நாம் கடற்படையினரிடம் முறையிட்டோம். படகு கவிழ்ந்ததா அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்று ஏங்கிக் கொண்டிருந்தோம். ஆனால் அவர்கள் இருவரும் கடற்படையினரால் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டு காங்கேசன்துறைக்கு அழைத்து செல்லப்பட்டு கஞ்சா கடத்தி வைத்து வந்தனர் என்ற குன்று குற்றச்சாட்டிலே போலீஸ் நிலையத்திலே இவர்கள் அங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு மீனவர்களையும் சந்தித்த பொழுது தங்களை கயிற்றால் கட்டினார்கள் என்றும் கடற்படையினர் உங்களை என்ன உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கூறி தாக்கினார்கள் என்றும் இரு மீனவர்களும் கூறியதாக அங்கே அந்த உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே கடலில் மீன்பிடிக்க செல்லும் பொழுது ஜிபிஎஸ் கருவிகளை மீனவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆகவே கடற்படையினர் முறையான சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம், அவர்களுடைய அலைபேசிகளை சோதித்து பார்க்கலாம், யாருடன் தொடர்பு கொள்கிறார்கள் என்ற எந்த விசாரணைக்கும் உட்படுத்தாமல் போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தை வைத்துக் கொண்டு இருவரையும் கைது செய்துள்ளதாகவே எமக்கு புலனாகிறது என்று உறவினர்கள் தெரிவித்திருப்பதாகவும், இந்த போராட்டத்தை முறியடிப்பதே கடற்படையினுடைய உள்நோக்கம் என்றும் இதனாலேயே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அங்கே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்டு அந்த செய்தி தொடர்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது நாளாகவும் எதிரணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. சபை அமர்வு புறக்கணிப்பு, எம்பிக்களுக்கு சபாநாயகர் என்று அழைப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியினர் நேற்று இரண்டாவது நாளாகவும் சபை அமர்வுகளை புறக்கணித்திருந்தனர். அதேவேளை நாடாளுமன்ற வளாகத்திலே நேற்று இரண்டாவது நாளாகவும் கவனீர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டதாக தமது கட்சி உறுப்பினர் மனுஷ நாணயக்காரா மீது தாக்குதல் நடத்த முற்பட்டனர் என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்து எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு வலியுறுத்தியே ஐக்கிய மக்கள் சக்தியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் சபாநாயகரிடமிருந்து உரிய பதில் கிடைக்கும் வரை சபை அமர்வுகளிலே பங்கேற்க மாட்டோம் என்றும் அறிவித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பாதுகாப்பை கோருபவர்கள் சாதாரணமாக ஆளும் தரப்பினர் ஆளுந்தரப்பு அந்த சிற்றுண்டி சாலையிலே இருக்கும் பொழுது மிக சாதாரணமாக வந்து சிற்றுண்டி சாலையை பயன்படுத்தி செல்கிறார்கள். சிற்றுண்டி சாலையிலே பாதுகாப்பு இருக்கிறது, அங்கே சபை அமர்வுகளின் போதா பாதுகாப்பு இல்லை என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதை நேற்றைய காணொளிகள் மூலமாக பார்க்க கிடைத்திருந்தது.
இந்த நேரத்திலே ஏனைய செய்திகளாக போராட்டத்துக்கு வடக்கு ஆதரவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் அரசு தொழிற்சங்கங்கள் இன்று மேற்கொள்ள இருக்கும் ஒரு நாள் பணி புறக்கணிப்பு போராட்டத்துக்கு வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கமும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்படுகிறது. இதே நேரத்திலே கூட்டமைப்பின் ஆளுகையிலிருந்து பல்வேறு சபைகள் நழுவி செல்கின்றன, கைதவறி செல்கின்றன, ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே வவுனியா வடக்கு சபையினுடைய பாதீடு மீண்டும் தோல்வியடைந்திருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வசம் இருக்கக்கூடிய வவுனியா வடக்கு பிரதேச சபையினுடைய பாதீடு ஒன்பது மேலதிக வாக்குகளால் இரண்டாவது தடவையாகவும் தோற்கடிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சபையை அமர்வு, குறிப்பாக சபையினுடைய மாதாந்த அமர்வு தவிசாளர் ச தணிகாசலம் தலைமையிலே நேற்று நடைபெற்றது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக கடந்த மாதம் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமர்விலே சபையினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான பாதீடு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலே அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு தோல்வி அடைய தோல்விக்கு தோல்வி அடைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டு அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பத்திரிகையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கான பாதீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அது பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான பாதீடாகவே அமையும். அந்த ரீதியிலே முன்பக்க செய்திகளிலே முச்சந்தி முரளியினுடைய கருத்து தரப்பட்டிருக்கிறது. அப்போ அடுத்த வருஷமும் எங்களுக்கு ஒமிக்ரோன் என்ற ஆப்பு வச்சபடிதான் பிறக்க போவது போல என்று அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தலைப்பு செய்தியோடு ஒட்டியதாக அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. கரை சேரும் சடலங்களால் உறவுகள் பேரச்சத்தில் என்கின்ற விடயம் சுரேஷ் பிரேமச்சந்திரனால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட கடற்கரைகளிலே கரையொதுங்கும் சடலங்கள் தொடர்பிலே இதுவரை தகவல்கள் வெளியாகாத நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் மத்தியிலே அச்சம் ஏற்பட்டிருப்பதாக இபிஆர்எல்எஃபினுடைய தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாகவும் அமைந்திருக்கின்றன. அதே நேரத்திலே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது நாட்டையும் மீட்டோம் வீட்டையும் காத்தோம் என்று நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே எடுத்துரைத்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எங்கள் ஆட்சியிலே நாம் நாடு பொருளாதாரத்தை மட்டுமல்ல வீட்டையும் பொருளாதாரத்தையும் காத்தோம் என்று த சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு மூன்று வேளைகளிலும் சாப்பிடக்கூடிய நிலைமை காணப்பட்டது. சமையலறையின் பாதுகாப்பு கூட உறுதிப்படுத்தப்பட்டது. அங்கு வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெறவில்லை. இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்கே நேற்று பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை பொருளாதாரம் எப்படி இருந்ததுன்னு ஆளுங்கட்சியினர் எழுப்பிய கேள்விக்கு பதிலடி கொடுக்கும் விதத்திலேயே ரணில் இவ்வாறு குறிப்பிட்டார். அக்கால பகுதியிலே பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து காணப்பட்டது. மக்களுடைய வருமானம் குறையவில்லை. தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. அன்று இந்த நிலைமை இல்லை. மக்களுக்கும் அந்த காலமே போதும் என்று தற்பொழுது மக்களும் எண்ணுவதாக குறிப்பிட்டு அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த நேரத்திலே நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தார். எதிரணியினர் புறக்கணித்திருக்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க சென்றிருக்கக்கூடிய நேரத்திலே எதிர்க்கட்சி தலைவர் பதவி பறிபோகும் அச்சத்திலே சஜித் சபை நடவடிக்கைகளிலே கலந்து கொள்வார் என்று அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது.
எதிர்க்கட்சித் தலைவர் பதவி பறிபோகும் என்ற அச்சத்தால் சபை நடவடிக்கைகளிலே சஜித் பிரேமதாச விரைவிலே கலந்து கொள்வார் என அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்திலே நேற்று உரையாற்றிய அவர் இதனை கூறியிருக்கிறார். தொடர்ந்தும் பேசிய அவர், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சபை நடவடிக்கை புறக்கணிப்பு இருக்கக்கூடிய நிலையில் சபைக்கு ரணில் விக்ரமசிங்க வந்திருப்பதால் அக்கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச விரைவில் சபையில் நடவடிக்கைகளிலே கலந்து கொள்வார் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்திலே அவர் இனி அமர் நடக்கக்கூடிய இந்த சபை அமர்வுகளிலே கலந்து கொள்வதற்கான சமிஞ்ஞைகள் இப்பொழுது தெரிந்திருப்பதாகவே செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்துக்கு ரணில் வருகை, சஜித் புறக்கணிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி நேற்றும் தனது சபை நடவடிக்கையை புறக்கணித்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கொரோனா தொடர்பான விவரங்கள் தரப்பட்டிருக்கின்றன. புதிய தொற்றாளர்கள் விவரமாக எழுநூற்று நாற்பத்தெட்டு தொற்றாளர்கள் எண்ணிக்கை தரப்பட்டிருக்கிறது. நுவரெலியாவில் ஐந்து எரிவாயு அடுப்புகள் வெடித்தன என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிதாக கேஸ் விநியோகப்படுத்த விநியோகம் செய்கின்ற பொழுது அங்கே சீல்கள் இடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அந்த எரிவாயுகள் விநியோகப்படுத்தப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பழைய எரிவாயுகள் தொடர்பாக, ஏற்கனவே விநியோகிக்கப்பட்ட எரிவாயுகள் தொடர்பாக எந்த விதமான விடயங்களையும் அரசு தெரிவிக்கவில்லை, குறித்த விநியோகத்தர்களும் தெரிவிக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகளை நுகர்வோர்கள் தெரிவித்து வருகிறார்கள். மாதகலிலே பொதுமக்களுக்கு தொடரும் அச்சுறுத்தல், காணி அபகரிப்புக்கு எதிராக போராடியவர்களை குறிவைக்கும் புலனாய்வு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டு ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட விடயம் தொடர்பான செய்திகளை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். மாதகலிலே காணி அபகரிப்புக்கு எதிராக போராடியவர்களை கஞ்சா கடத்தல் என கைது செய்த கடற்படையினர் என்ற செய்தியும் அதோடு தொடர்புடைய செய்தியை நாங்கள் விரிவாக பார்த்த செய்தியாகவும் அது அமைந்திருக்கிறது. கொரோனாவால் வடமேல் மாகாண ஆளுநர் மரணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கோவிட் பத்தொன்பது சிகிச்சைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலே வடமேல் மாகாண ஆளுநர் மரணமடைந்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலத்திலே தொற்றாளர்கள் அதிகரிக்கலாம், பொது சுகாதார பரிசோதகர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பண்டிகை காலத்திலே சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்காத பட்சத்திலே நோய் பரவும் அபாயம் உள்ளதாக பொது சுகாதார பரிசோதக சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சங்கானையிலே வீடு புகுந்து பதினான்கு பவுன் நகை திருடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். சங்கானை நிச்சாமம் பகுதியிலே இருக்கக்கூடிய புளியடி கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பதினான்கு பவுன் நகைகள் திருடப்பட்டிருக்கின்றன. வீடு ஒன்றுக்கு ஒரு மின்குமிழை அணையுங்கள், மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் கோரியிருக்கக்கூடிய சம்பவம் ஒன்று தரப்பட்டிருக்கிறது, செய்தியாகப்பட்டிருக்கிறது. உரிய முகாமைத்துவத்துடன் மின்சாரத்தை பயன்படுத்துமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பெரிதாக மின்சாரத்தை சேமிக்கிறோம் என்று எது எதுவுமே செய்ய தேவையில்லை. வீட்டுக்கு ஒரு மின்குமிழை அணையுங்கள், வழமையாக பயன்படுத்துகின்ற மின்குமிழ்களிலே ஒரு மின்குமிழை இனிமேல் பயன்படுத்தாமல் விடுங்கள். அல்லது ஒரே நேரத்திலே ஐந்து மின்குமிழ் பயன்படுத்தப்படுமாக இருந்தால் இனி நான்கு மின்குமிழ்களை பயன்படுத்தும்படி கோரப்பட்டு அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கொரோனாவால் இருபத்தொரு பேர் பலி என்கின்ற செய்திகளும் கொரோனா தொடர்பான செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நுண்கடன்களால் இலங்கையிலே இருநூறு பெண்கள் உயிரிழப்பு, ஐநா சபை தெரிவிப்பு என்கின்ற விடயம் எந்த ஒரு ஆய்வுக்கும் உட்படுத்தப்படாத நிதி நிறுவனங்களிடம் கடன் பெற்று வட்டி செலுத்த முடியாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட இலங்கை பெண்கள் தற்கொலை செய்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது தமிழ் தேசத்தின் இருப்பை அழிக்க உதவுகின்றனவா உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐரோப்பிய ஒன்றியம் குறித்து கஜேந்திரன் சபையில் கேள்வி என்று புகைப்படத்துடன் கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் இனப்பெரம்பலை மாற்றியமைத்து தமிழ் தேசத்தின் இருப்பை இல்லாமல் அழிப்பதற்கான வேலை திட்டங்களுக்காகவா உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட அமைப்புகள் இலங்கைக்கு உதவிகளை வழங்குகின்றன என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய எம்பியான செல்வராசா கஜேந்திரன் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சுற்றாடல் அமைச்சு, வன ஜீவராசிகள் மற்றும் வன பாதுகாப்பு அமைச்சு மற்றும் வன ஜீவராசிகள் பாதுகாப்பு, யானைவேலி மற்றும் அகழிகளை நிர்மாணித்தல் உள்ளிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் மீள் காடாக்கல், வள வனவள அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சு ஆகியவற்றின் மீதான கருத்தை முன்வைக்கும் போதே இவ்வாறு அவர் கேள்வி எழுப்பியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடமேல் மாகாண ஆளுநர் காலமானார் என்கின்ற செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இன்றும் ஒரு மணி நேர மின்வெட்டுகள் இடம்பெறக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளில் முக்கியமான செய்திகளாகவும் இருக்கின்றன. அதே நேரத்தில் வடகிழக்கில் மட்டும் இப்படி ஒரு அராஜகம், சித்தார்த்த நம்பி கடும் விசனம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இடிந்த தமிழ் பாடசாலை கட்டிடங்கள் உள்ள இடங்களில் கூட காட்டு பிரதேசங்கள் என்று ஒதுக்கப்படுவதுடன் ஆறு அடிக்கு மேற்பட்ட மரங்கள் ஒரு இடத்தில் இருக்குமாக இருந்தால் அந்த இடம் காடாக ஒதுக்கப்படுமாகவும், அதே நேரத்திலே கூகுள் வரைபடத்தை பார்த்து கொஞ்சம் பச்சையாக இருந்தால் அதனை வனப்பிரதேசமாக தெரிவு செய்யும் சம்பவங்களும் பதிவாவதாக சித்தார்த்த நம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் சுவாரஸ்யமாகவும் அதே நேரத்திலே மிகவும் முக்கியமான ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவர் தெரிவித்திருக்கிறார், ஆறு அடிக்கு மேற்பட்ட உயரத்திலே மரங்கள் நிற்குமாக இருந்தால், இல்லை என்று சொன்னால் கூகுள் வரைபடத்திலே பார்க்கும் பொழுது கொஞ்சம் அதிகம் பச்சையாக இருந்தால் அதனை வனப்பிரதேசமாக கூட தெரிவு செய்யக்கூடிய இடங்கள் வடகிழக்கில் மட்டுமே நடைபெறுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் இன்று முதல் சபை அமர்வுகளிலே பங்கேற்க தீர்மானம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினிடமிருந்து விடுபடுமா பலாலி விமான நிலைய பிரதான வீதி, நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதி பணிப்புரை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனவரியிலே புதிய பிரதமராக ரணில், எந்தவித உண்மையும் இல்லை என்கிறது அரசு என்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனவரியிலே பிரதமர் பதவியிலே மாற்றம் மேற்கொள்ளவோ ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதவியை வழங்குவதற்கோ இந்த கலந்துரையாடலும் நடாத்தப்படவில்லை என்றும் இது தொடர்பான செய்தியிலே எந்த விதமான உண்மையும் இல்லை என்றும் அமைச்சரவை இணை பேச்சாளரான ரமேஷ் பத்திரன தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நாளாகவும் எதிர்க்கட்சி புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருக்கிறது. விவாதமின்றியே பல விடயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
யாழிலே கரையொதுங்கும் சடலங்கள் தொடர்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். அது தொடர்பான செய்திகளையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதே நேரத்திலே பஸ்ஸில் இந்தியா சென்றது ஏன், சபைக்கு தெளிவுபடுத்த கோருகிறார் ரணில் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இழுவை விலை படகுகளிலிருந்து நான் ஒரு இரவுக்கு ஐயாயிரம் ரூபா பெறுகிறேனா, வடக்கு தொழிலிலே ஈடுபடும் ஐநூறு இழுவை விலை படகுகளிலிருந்து நான் ஒரு இரவுக்கு ஒரு படகிலிருந்து ஐயாயிரம் ரூபா கப்பமாக பெறுவதாக சுமந்திரன் எம்பி தனது சிறப்புரிமையை பயன்படுத்தி இந்த சபையிலே தெரிவித்திருந்தார் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே நேரத்திலே தமிழ் தேசிய வாழ்முறி உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் டிஐடி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி ஜுவாதியை கடத்தி காதலர் காட்டிய சாகத்திலே சாகசத்திலே இந்த விபரீதம் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த டிப்பர் விபத்து தொடர்பான செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கில் மூன்று தீவுகளிலும் இந்தியாவுக்கு இடமில்லை என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டு அந்த செய்தி தொடர்கிறது. அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது புதுடில்லி பயணத்தை சம்பந்தன் ஏன் பிற்போட்டார் என தெரியாது கைவிரிக்கிறார் மாவி சேனாதிராசா என்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இந்திய பயணத்தை பிற்போடுமாறு தலைவர் ரா சம்பந்தனை நேரடியாக இந்திய தூதரகத்திடம் கோரியுள்ளார். அவர் ஏன் அவ்வாறு கோரி கோரினார் என்பது எனக்கு தெரியாது. எனது மகனின் திருமணத்தை முன்னிட்டு கூட்டமைப்பின் இந்திய பயணம் ஒத்திவைக்கப்பட்டதாக வெளிவரும் செய்திகள் பொய்யானவை. நான் பங்கேற்கவிட்டாலும் இந்த சம்பவத்தை தவறவிட வேண்டாம் என கூட்டமைப்பின் பங்காளி கட்சி தலைவர்களிடம் நானே கோரியிருந்தேன் என்று தெரிவித்திருக்கிறார் மாவி சேனாதிராசா அவர்கள். அதே நேரத்திலே ஏனைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். பதினான்காயிரத்து ஐநூறை கடந்தது கொரோனா பலி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இன பரம்பரை மாற்றி அமைக்கவா உலக வங்கி உதவி வழங்குகிறது என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார் கஜேந்திரன் எம்பி அவர்கள். அது தொடர்பான செய்தியை விரிவாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வன ஜீவராசிகள் வன பாதுகாப்பு திணைக்களங்கள் எதற்காக உள்ளன என்று கேள்வி எழுப்புகிறார் சித்தார்த்தன். அது தொடர்பான செய்தியை நாங்கள் பார்த்த செய்தி. அதே நேரத்தில் இன்று முதல் சபை அமர்வுக்கு செல்லும் எதிரணி எம்பிக்கள் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஈழத்தமிழருக்காக குரல் கொடுத்த தென்னாப்பிரிக்காவின் அரசியல்வாதி மரணமடைந்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. உயர் நீதிமன்ற புனரமைப்புக்காக எழுநூற்று அறுபத்தெட்டு கோடியை வழங்கியது சீனா என்கின்ற செய்தியும் இன்றைய முன்பக்கத்திலே முக்கிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. திட்டமிட்ட முறையிலே எமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, சஜித் மீது கூட்டமைப்பு குற்றச்சாட்டு என்கின்ற செய்தியும். பாராளுமன்றத்திலே சொன்னதை ஊடகங்களுக்கு சொல்ல முடியுமா, சுமந்திரனுக்கு அமைச்சர் டக்ளஸ் சவால் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்திகள் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முக்கியமான செய்தியாகவும் அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அஹிம்சாவாதி மகாத்மா காந்தி அபகரித்த இந்தியாவிலே ஏ கே இருநூற்று மூன்று ரைபிள் தொழிற்சாலை என்று ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முதுகெலும்புடன் செயற்படுங்கள் சபாநாயகரிடம் எதிர்க்கட்சி தலைவர் வலியுறுத்து என்கின்ற செய்தியும். ஜனவரியில் கோவிட் பத்தொன்பது புதிய அலை அபாயம், அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. கேஸ் களஞ்சியத்தை இடமாற்ற கோரி யாழ்ப்பாணத்தில் நேற்று கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியந்தகுமார கொலைக்கு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய செய்திகள் இன்றைய உட்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. பசில் ராஜபக்ஷ திடீரென இந்தியா சென்றமை ஏன் என்று சபையிலே கேள்வி எழுப்பியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அதே நேரத்திலே நிலையான கொள்கைகளின்றி தடுமாறும் கோடபாய அரசு, ஐக்கிய தேசிய கட்சி குற்றச்சாட்டு என்கின்ற செய்தியும், அதே நேரத்தில் எரிவாயு சிலிண்டர் வெடிப்பு குறித்து ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் கட்டுரைகள் முக்கியமான விடயங்களை தாங்கி வந்திருக்கின்றன. கொரோனாவை விடவும் அடுத்த பெருந்தொற்று கொடியதாக இருக்கலாம் என்கின்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. கொரோனாவுக்கு மத்தியிலும் அபிவிருத்தியில் நாம் வெற்றி, சபையிலே பிரதமர் பெருமிதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வடமேல் மாகாண ஆளுநர் கொரோனாவால் மரணம் என்கின்ற செய்தியும் முக்கிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே ஜனவரியில் ரணில் பிரதமர் ஆவாரா, அப்படிப்பட்ட திட்டம் இல்லை என்கிறது அரசு என்கின்ற செய்தியும், மத்திய மாகாணத்திலே தாண்டவமாடும் டெங்கு தொடர்பான செய்தி, ஐந்து பிள்ளைகளை தவிக்க விட்டு காதலனுடன் தப்பியோடிய தாய் தொடர்பான செய்திகள் இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கின்றன. அதே நேரத்திலே ஃபேஸ்புக் நிறுவனத்துக்கு எதிராக அகதிகள் வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வெறுப்பு பேச்சுக்களை பரப்ப அனுமதிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதே போல ஏனைய செய்திகளாக எல்பிஎல்லில் இருபது இருபது தொடர் கொழும்பிலே விழுந்தது காலி என்கின்ற செய்திகள் இன்றைய முக்கிய செய்திகளாக இன்றைய ஈழநாடு பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கின்றன. இன்றும் உதயன் வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளை பார்த்து விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்களும் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.